சபரிமலை ஸ்ரீ ஐயப்பன் பகுதி 3இன் தொடர்ச்சி. முன்னொரு சமயம் பிரம்மதேவர் தேவர்களுடன் வந்து மகிஷியை பற்றியும் அவள் பெற்ற வரத்தை பற்றியும் எடுத்துரைத்து அரக்கியால் தேவர்கள் அடையும் இன்னல்களை சிவபெருமானிடம் எடுத்துரைத்திருந்தார். பஸ்மாசுரன் முழுவதுமாக அழிந்த பின்பு திருமால் சிவபெருமானை எண்ண சிவபெருமானும் அவ்விடம் தோன்றினார். சிவபெருமான் மோகினியாக அவதாரம் கொண்ட திருமாலை கண்டதும் பிரம்மதேவர் எடுத்துரைத்திருந்த மகிஷி அரக்கியை அழிக்கும் தருணத்திற்காக காத்திருந்தது போல் சிவபெருமான் மோகினி அவதாரத்தை காண இரு சக்திகளின் இணைவால் ஒரு மாபெரும் சக்தியானது பல லட்ச சூரிய ஒளியின் வெளிச்சத்தை காட்டிலும் அதிக வெளிச்சம் கொண்ட ஒரு குழந்தையை உருவாக்கியது. இரு சக்திகளின் இணைவால் உருவான குழந்தையை காணவும் அரக்கியின் இன்னல்களிலிருந்து தங்களை காக்கும் வல்லமை கொண்ட ஐயனை காணவும் தேவாதி தேவர் கூட்டம் அனைவரும் அவர் உருவான இடத்தை வந்தடைந்து அக்குழந்தையை கண்டு மனம் மகிழ்ந்தனர். அந்த இடத்தை ஆண்டு கொண்டிருக்கும் பந்தளராஜன் என்னும் அரசன் மிகுந்த சிவபக்தி கொண்டவன் என்றும் அவனுக்கு பிள்ளை இல்லையே என்றும் ஏங்கிக் கொண்டுள்ளான். அவன் ஏக்கங்களை நீக்கும் பொருட்டு இக்குழந்தை அவரிடமே வளர்ந்து தனது அவதார கடமைகளை நிறைவேற்றிக் கொள்ளட்டும் என்று கூறினார் சிவபெருமான். சிவபெருமானும் மோகினியும் பிறந்த குழந்தையின் கண்டத்திலேயே ஒரு மணியை கட்டி வைத்துவிட்டு மறைந்தனர். அப்போது வானத்தில் இருந்த வண்ணமே ஒரு மரத்தின் நிழலில் பசும்புல் கொண்ட படுக்கையில் இருந்த குழந்தையை தேவர்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருந்தனர். மனதில் இருந்த பலவித குழப்பங்களால் வனத்தில் வேட்டையாடவும் விருப்பமில்லாமல், ஆனால் வேட்டையாட வேண்டும் என்ற எண்ணத்துடனும் வனத்தை நோக்கி சில வீரர்களுடன் பந்தள நாட்டு அரசனான ராஜசேகர பாண்டியன் மிகுந்த சோர்வுடன் வந்து கொண்டிருந்தார். ஒரு நிலையில் குழந்தையின் அழுகுரல் கேட்கவே தனது எண்ணங்களிலிருந்து விடுபட்டு அழுகுரல் வரும் திசையை நோக்கி தனது குதிரையில் அமர்ந்து தனது வீரர்களுடன் இணைந்து அவ்விடம் வந்து பார்த்தார். அவ்விடத்தில் இருந்த குழந்தையை கண்டு ஆச்சரியமும் வேதனையும் கொண்டார். மிருகங்கள் நடமாட்டம் நிறைந்த வனத்தின் நடுவிலே யாருடைய துணையும் இல்லாமல் ஒரு குழந்தையானது தன்னந்தனியாக இருப்பதைக் கண்ட மன்னன், யாரும் இல்லாமல் ஒரு குழந்தையானது அவ்விடம் தனியாக அழுது கொண்டிருப்பதைக் கண்டு அதன் அருகே சென்று அக்குழந்தையை எடுத்து தன்னுடன் வைத்து கொண்டு மற்ற வீரர்களை குறிப்பிட்ட தூரத்தில் மனித நடமாட்டம் உள்ளதா என அறிந்து வர உத்தரவிட்டார்.
வீரர்கள் அனைவரும் மன்னரின் ஆணைக்கிணங்கி குறிப்பிட்ட தூரம் வரை செல்ல கண்ணுக்கெட்டிய தூரம் வரை எந்த ஒரு மனித நடமாட்டமும் இல்லை என்பதை அவர்கள் அறிந்து வந்து தங்களது மன்னனிடம் எடுத்துரைத்தனர். வீரர்கள் சென்ற சில நொடிகளிலேயே தன் மார்பின் அருகில் வந்த குழந்தையானது அழுகையை நிறுத்தி புன்னகைக்க தொடங்கியது. அக்குழந்தையின் புன்னகையில் இந்நாள் வரை தனது மனதில் இருந்த அனைத்து விதமான கவலைகள் மற்றும் துன்பங்கள் என அனைத்தும் மறைந்து இதுநாள் வரை மன்னனாக இருந்து தனக்கு கிடைக்காத மனமகிழ்ச்சியை அக்குழந்தையை தனது கரங்களில் ஏந்திய நொடிப்பொழுதிலிருந்து அவர் அனுபவித்தார். குழந்தையானது பந்தளராஜனின் கரங்களில் இருப்பதைக் கண்ட தேவர்களும் மிகுந்த மகிழ்ச்சியும் ஆனந்தமும் கொண்டனர். வீரர்கள் சொன்ன செய்திகளை கேட்ட பந்தளராஜன் மிகுந்த மகிழ்ச்சியும் ஆனந்தமும் கொண்டார். குழந்தையானது இறைவனால் தன் மனதில் உள்ள கவலைகளை போக்கும் பொருட்டு அளிக்கப்பட்ட வரமாகவே கருதினார் பந்தளராஜன்.
நெய்வாசம் வீசும் ஜவ்வாது பேசும் பொன்னோட பாதத்துல, நெய்வாசம் வீசும்
தொடர்ச்சி அடுத்த பதிவில். நன்றி.